இன்றைய நாளுக்குரிய வார்த்தை கொலோசேயர் 3வது அதிகாரம் 10வது வசனம். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. இன்றைக்கு வார்த்தையின்படி நம்ம என்ன செய்கிறோம்னா, புதிய மனுஷனை நம்ம தரித்து கொண்டிருக்கிறோம். புதிய மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்று கொண்டிருக்கிறோம். இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை நம்ம பார்க்க முடியாது. நான் இருக்கிற சூழ்நிலையில இருந்து கொள்கிறேன், எனக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை இவ்வளவு போதும், நான் bible வாசித்தது இவ்வளவு போதும், நான் ஜெபித்தது இவ்வளவு போதும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளாகவே நம்ம நின்று கொண்டு இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை காண முடியாது. நம்முடைய எல்லையை விரிவாக்க வேண்டும். நம்முடைய எல்லையை கர்த்தருக்கென்று விரிவாக்கி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுது, நம்முடைய நேரத்தை அதிகரிக்கும் பொழுது, நம்முடைய நேரத்தை ஜெபத்தில், வேதம் வாசிப்பதில், கர்த்தருடைய காரியங்களை செய்வதில், இப்படியாக நம்முடைய நேரத்தை கர்த்தருக்கென்று விரிவாக்கி கொடுக்கும் பொழுது கர்த்தர் புதிய மாற்றங்களை நமக்கு கொடுக்கிறார். பேதுருடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் மாற்றங்கள் வந்தது. அந்த மாற்றங்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏசப்பா மரித்து பரலோகத்திற்கு செல்வதற்கு முன்பதாக அவர் என்ன சொல்கிறார்? நீங்க இப்போ போய் சுவிசேஷம் ஒன்று அறிவிக்க வேண்டாம், நீங்க காத்திருங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல வரும்பொழுது நீங்க பலன் அடைவீங்க, நீங்க உலகம் முழுவதும் சாட்சியாக இருப்பீங்க அப்படி என்று சொல்லுகிறார். அந்த மாற்றத்திற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். எப்படி காத்திருக்கிறார்கள்? சும்மா காத்திருந்தார்களா? இல்ல, கர்த்தருக்கென்று நேரத்தை அவர்கள் செலவழிக்கிறார்கள். இரவும் பகலும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று ஜெபிக்கிறார்கள். அந்த பரிசுத்த ஆவிக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள், மாற்றத்துக்காக காத்திருக்கிறார்கள், தங்களுடைய எல்லையை விரிவாக்குகிறார்கள். கர்த்தருக்கென்று நேரத்தை அதிகரித்து அவரோடு கூட உறவாடி கொண்டிருக்கிறார்கள். நடக்கிற காரியம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் அங்க அப்படியே இறங்குகிறார் ஒவ்வொருத்தர் மேலும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறி போய்விடுகிறது. புதிய மனுஷனை அவர்கள் தரித்துக் கொள்கிறார்கள். இந்த மாற்றம் என்ன நடக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, பேதுருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா அவனுக்குள்ளாக இருக்கிற அந்த பயத்தின் ஆவி எல்லாம் விலகி ஓடி விடுகிறது. ஏசப்பா சிலுவையில அறைவதற்கு முன்பதாக பேதுரு என்ன செய்கிறார்? பிரதான ஆசாரியர்களுக்கு முன்பதாக மறுதளிக்கிறார். பிரதான ஆசாரியர்களுக்கு முன்பதாக மாத்திரம் இல்ல, ஒரு சாதாரண வேலைக்காரி முன்பதாகவும் பயந்து போய் ஏசப்பாவை மறுதளிக்கிறார். ஆனால் என்னைக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வந்ததோ, புதிய மனுஷனை அவர் தரித்து கொண்டாரோ, அப்போ பாருங்க எவ்வளவு ஒரு தைரியமாக பிரதான ஆசாரியனான அன்னா காய்பா முன்பதாக தைரியமா பேசுறார்.
உங்களால் சிலுவையில் அறையப்பட்ட தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்தான் நான் அற்புதம் செய்கிறேன் அப்படின்னு தைரியமாக பேசுகிறார். வீடு கட்டுகிற உங்களால ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லுதான் வீட்டிற்கு மூலைக்கு தலைக்கல் ஆயிடுச்சுன்னு தைரியமாக அறிக்கை எடுக்கிறார். தைரியமாக அறிக்கை எடுக்கிறார். பயத்தின் ஆவி அவருடைய வாழ்க்கையை விட்டு விலகி ஓடிடுச்சு. அந்த புதிய மனுஷனை அவர் தரித்து கொண்டதுனால ஏராளமான பேர் ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கும் அதே போலத்தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, உங்களையும் கர்த்தர் புதிய மனுஷனாக பார்க்க ஆசைப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வர விரும்புகிறார். மாற்றங்களை நம்ம ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கணும். அதற்கு வழியை நாம உண்டாக்கி கொடுக்கணும். பேதுருவும் சீஷர்களும் வழியை உண்டாக்கி கொடுத்தாங்க. ஏசப்பா சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு சும்மா உட்கார்ந்து இருக்கல. அவருடைய வாழ்க்கையில வழியை உண்டு பண்ணுகிறார். கர்த்தரோடு கூட உறவாடி கொண்டிருக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். அப்படி ஜெபம் பண்ணும் பொழுதுதான் ஆவியானவர் அவர்கள் மேல வந்து இருந்து அவருடைய வாழ்க்கையை மாற்றுவதை பார்க்கலாம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட மாற்றங்கள் வேண்டும் என்றால் கர்த்தருக்கென்று நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவருடைய சமூகத்தில் இருக்கணும். ஏசப்பா என்னை பயன்படுத்துங்க, ஏசப்பா எனக்கு புதிய காரியங்களை செய்யுங்க, எனக்கு மாற்றங்களை கொண்டு வாங்க. நான் இவ்வளவு செஞ்ச ஊழியங்கள் பத்தாது, இன்னும் நான் நிறைய செய்யணும், இன்னும் நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக நான் இருக்கணும். பேதுருவை போல நானும் தைரியமாக உம்முடைய வார்த்தையை நான் பிரசங்கிக்கணும்னு சொல்லி இந்த காலை வேளையில ஏசப்பாவிடத்துல நீங்க கேட்டீர்களானால், ஏசப்பாவுக்கு நீங்க நேரத்தை ஒதுக்குவீர்களானால், நேரத்தை அதிகரிப்பீர்களானால், பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல வருவது நிச்சயம். அவருடைய மகிமை உங்க மேல இறங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மாறி போகும், உங்களுடைய சிந்தனைகள் மாறி போகும். உங்களை புதிய அழகுள்ள ஒரு மனுஷனாக கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீங்க இருக்க போறீங்க. ஜெபிப்போம். எங்களை அதிகமாக ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் புதிய மனுஷனை தரித்து கொள்ள ஆசைப்படுகிற ஆயத்தமாகிற இந்த பிள்ளைகள் மேல அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நீர் பொழிந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆவியானவர்கள் மேல வரும் பொழுது இவருடைய வாழ்க்கையின் மாற்றங்களை இவர்கள் காணப்போவதற்காக நன்றி. இவர்களை கொண்டு நீங்க பெரிய காரியத்தை செய்யுங்க. பேதுருவை கொண்டு நீங்க பெரிய காரியத்தை செய்தீங்க. அவன் ஒரு பயந்த சுபாவம் உள்ளவன் தான். ஆனால் அவனை கொண்டு அவ்வளவு பெரிய காரியங்கள் செய்தீர்கள் என்றால், இதோ கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை வைத்தும் நீங்க பெரிய காரியங்களை செய்வீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். அப்படியே இவர்கள் மேல உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இவர்கள் மேன்மை அடைந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.